Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் ஒன்றியம் ராதாமங்கலத்தில் கிளைக்கழகம் சார்பில் புதிதாக அண்ணா படிப்பகம் கட்டப்பட்டு திறக்கப்பட்டது. தமிழக மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து படிப்பகம் முன்பாக அமைக்கப்பெற்ற மார்பளவு அண்ணா சிலையை திறந்து வைத்து பேசிய அவர், அனைவரும் படிப்பகத்திற்கு வந்து நாளிதழ்கள் படித்து அரசின் நலத்திட்டங்கள் மற்றும் நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், கோவிந்தராஜ், பழனியப்பன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தோழர்கள் பலர் பங்கேற்றனர்.
தமிழக முதல்வர் தளபதியார், தமிழக முதல்வர் தளபதியார், எதிர்காலம் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எதிர்காலம் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தமிழக முதல்வர் தளபதியார், தமிழக முதல்வர்
அந்த திராவிட மாடல் ஆட்சி என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற, அதுவும் அண்ணா கிளை கழகத்தை சார்ந்த என்னுடைய நன்றியை, மாவட்ட கழகத்துக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இன்றைக்கு நாம் திறந்து வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், ஆக இன்றைக்கு எத்தனையோ பொய் புரட்டுகள் நம் இயக்கத்தை சார்ந்து தலைவர்களை சார்ந்து பல பேர் சொல்கிறார் என்று சொன்னாலும், அதை அறிவு சார்ந்து உணர்ந்து அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற படிப்பகத்திற்கு நாம் வந்து படிக்கின்ற பழக்கத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தான் அண்ணா கொடிகட்டி பறக்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த அண்ணா படிப்பகத்தை நாம் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கின்றோம் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இது அமைவதற்கு காரணமாக இருந்த கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உங்களுடைய பொற்பாதங்களில் சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுவும் நம்முடைய இனமான பேராசிரியர் 13/4/1971 ஆண்டு இதே இடத்தில் ஒரு குடிசையாக இருந்த இடத்தை அவர் அந்த படிப்பகத்தை அன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, திராவிட இயக்கம் என்பது எப்படி அறிவு சார்ந்த ஒரு மக்களை உருவாக்க வேண்டும் என்று தொடர்ந்து நீதி கட்சி காலத்திலிருந்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றது என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சியாக காட்சியாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது. எப்பொருள் யார் யார் வாக்கியற்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொன்ன அந்த விளக்க உரை என்பது, யார் எந்த பொருள் குறித்து சொன்னாலும் அது சார்ந்த உண்மைத்தன்மையை அறிந்த பிறகுதான் அதை நாம் முழுமையாக நம்ப வேண்டும் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
தொடர்ந்து புதிதாக கட்டப்பட்ட தேவூர் ஆற்றுப்பாலத்தை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பார்வையிட்டார். இதில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், தமிழக மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த பாலத்துல எவ்வளவு இல்ல,
இல்ல இதுலயே அவ்வளோ நம்ம பார்த்தோம் நம்ம.
அது ஒரு வாட்டி அந்த கீழே போட்ட பாலத்திலே பார்த்தோம்.
ஆமா, அது பண்ணாதான் சார் சரியா வரும். நீங்க பேசிட்டு பண்ணாதான் யூஸ்ஃபுல், வேற ஒன்றும் இல்லை.
நானும் ஈட்ட பேசி சொல்லியிருக்கேன் 8000.
அது.